வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாள் அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை. சிறுமியிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்ட பெயிண்டருக்கு 5 ஆண்டு சிறை, போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பு. தேர்தல் ஆணைய சீர்கேட்டிற்கு கண்டனம், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் ஆர்ப்பாட்டம். மரக்காணம் அருகே மனைவியுடன் தொடர்பில் இருந்த வாலிபர் கொலை, கணவர் உள்ளிட்ட 5 பேர் கைது. இனி விரிவான செய்திகள். முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்தநாள் விழா அரசு சார்பில் இன்று சிலைக்கு மாலை அணிவித்து கொண்டாடப்பட்டது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்தநாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் இன்று கொண்டாடப்பட்டது. கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள ராஜீவ்காந்தியின் சிலைக்கு கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா AKD Arumugam, சட்டமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, சாய் சரவணகுமார், DIG Sathyasundaram மற்றும் பலர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சர்வமத பிரார்த்தனையுடன் பாரதியார் பல்கலைக்கூட ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டது. முதலமைச்சர் ரங்கசாமி சத்பாவனா உறுதிமொழி வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் ஷாஜகான் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், சீனியர் தலைவர் தேவதாஸ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக வைஷாலி வீதியில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி காங்கிரசார் சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டன. சிறுமியிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்ட பெயிண்டருக்கு 5 ஆண்டு சிறை தண்டனை விதித்து புதுவை போக்சோ நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு வழங்கியுள்ளது. புதுச்சேரி அரசூர்பேட் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வகுமார். பெயிண்டரான இவர் கடந்த 2023ஆம் ஆண்டு தனது வீட்டருகே சைக்கிளில் சென்று கொண்டிருந்த பள்ளி மாணவியை தடுத்து நிறுத்தி அவரிடம் பாலியல் சில்மிஷத்தில் ஈடுபட்டுள்ளார். இது குறித்து மாணவியின் பெற்றோர் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் செல்வகுமாரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கானது கடந்த 2 ஆண்டுகளாக போக்சோ விரைவு சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் நேற்று இறுதிக்கட்ட விசாரணை முடிவடைந்தது. குற்றம் சாட்டப்பட்ட செல்வகுமாருக்கு 5 ஆண்டு சிறை தண்டனையும் 11,000 ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி சுமதி தீர்ப்பளித்தார். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு 1 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க புதுச்சேரி அரசுக்கு நீதிபதி பரிந்துரைத்தார். தேர்தல் ஆணைய சீர்கேடுகளுக்கு கண்டனம் தெரிவித்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர திருத்தம் மற்றும் தேர்தல் ஆணைய நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து நாடு முழுவதும் எதிர்க்கட்சியினர் பல கட்ட போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி அண்ணா சிலை அருகே தௌஹித் ஜமாத் சார்பாக கட்சியின் பொதுச் செயலாளர் முஜித் ரஹ்மான் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேர்தல் ஆணையம் செய்த தவறை சுட்டிக்காட்டி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், சமூக அமைப்பினர் கண்டன உரையாற்றினர். இப்போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு தேர்தல் துறையை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். மரக்காணம் அருகே மனைவியுடன் தொடர்பில் இருந்த வாலிபரை கொலை செய்த கணவர் உள்ளிட்ட 5 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே முருங்கைப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் ரஹ்மத்துல்லா. மரக்காணம் அருகே கூனிமேடு கிராமம் திடீர் நகர் பகுதியைச் சேர்ந்த சஹானா என்ற பெண்ணை கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன் திருமணம் செய்து கொண்டு மாமியார் வீட்டிலேயே இருந்துள்ளார். கடந்த சில மாதங்களுக்கு முன் கூனிமேடு கிராமத்திலேயே ரஹமதுல்லா தனது மனைவியுடன் வாடகை வீட்டில் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் ரஹமதுல்லாவின் மனைவி சஹானாவிற்கு கூனிமேடு திடீர் நகர் பகுதியைச் சேர்ந்த பெயிண்டர் ஷாதிக் பாஷா என்பவருடன் தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்து அறிந்த ரஹமதுல்லா பலமுறை தனது மனைவியை கண்டித்துள்ளார். ஆனால் சாதிக் பாஷா ரஹனாவுடனான தொடர்பு கைவிடப்படவில்லை. இது குறித்து அப்பகுதியில் உள்ள முக்கியஸ்தர்களும் சாதிக் பாஷாவை அழைத்து கடந்த 2 மாதத்திற்கு முன் எச்சரித்துள்ளனர். இந்நிலையில் ரஹமதுல்லா கூனிமேட்டில் இருந்து தனது வீட்டை காலி செய்துவிட்டு திண்டிவனம் அருகில் உள்ள முருங்கைப்பாக்கம் கிராமத்திற்கு தனது மனைவியுடன் கடந்த 2 மாதங்களுக்கு முன் சென்றுள்ளார். ஆனால் சாதிக் பாஷா சஹானாவுடனான தொடர்பை விடாமல் தொடர்ந்து செல்போன் மூலம் பேசி வந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ரஹமதுல்லா தனது மனைவியுடன் தொடர்பு வைத்துள்ள சாதிக் பாஷாவை தீர்த்து கட்ட சரியான நேரத்தை எதிர்பார்த்துள்ளார். இந்நிலையில் சாதிக் பாஷா தனது வீட்டில் சிறிது தூரத்தில் உள்ள கடற்கரை ஓரம் அமர்ந்து மது அருந்தியுள்ளார். இந்த தகவல் அறிந்த ரஹமதுல்லா 4 கூலிப்படைகளை அழைத்து கொண்டு கத்தியால் அவரை வெட்டியுள்ளார். இரத்த வெள்ளத்தில் சாதிக் பாஷா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இது குறித்து மரக்காணம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. மரக்காணம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து ரஹமதுல்லா உள்ளிட்ட 5 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். சேதராப்பட்டு தனியார் தொழிற்சாலையில் தொழிலாளியின் சடலத்துடன் தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவை சேதராப்பட்டில் தனியார் தொழிற்சாலை ஒன்று உள்ளது. இந்த நிறுவனத்தில் உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜை சேர்ந்த சஞ்சய்குமார் சுக்லா என்பவர் வேலை செய்து வருகிறார். இவர் கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு சேதராப்பட்டு பகுதியில் வீடு வாடகைக்கு எடுத்து குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு தொடர் விடுமுறை என்பதால் கம்பெனி சார்பில் ஊழியர்கள் 32 பேர் கடந்த 15ஆம் தேதி வால்பாறைக்கு சுற்றுலா சென்றுள்ளனர். வால்பாறையில் இருந்து இரவு 12:30 மணியளவில் திருமூர்த்தி ஃபால்ஸ் அருகே சென்றபோது சுக்லாவிற்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. சக ஊழியர்கள் சுக்லாவை உடுமலைப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். முதலுதவி சிகிச்சை பெற்று ஆம்புலன்ஸ் மூலம் சஞ்சய்குமார் சுக்லா கோயம்புத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார்.
தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கடந்த 17ஆம் தேதி சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். இதுகுறித்து தனியார் நிறுவனத்தின் இயக்குநருக்கு ஊழியர்கள் போன் செய்தபோது போனை அவர் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஊழியர்கள் செலவில் சஞ்சய்குமார் சுக்லாவின் உடலை ஆம்புலன்ஸ் மூலம் புதுச்சேரிக்கு நேற்றிரவு கொண்டு வந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அந்த தனியார் நிறுவனத்தின் நுழைவு வாயில் முன்பு சுக்லாவின் உடலை வைத்து ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உயிரிழந்த சுக்லாவிற்கு மஞ்சு என்ற மனைவியும் ஒரு மகன் ஒரு மகளும் உள்ளனர். நிறுவனத்தின் கேட் முன்பு பிணத்துடன் ஊழியர்கள் போராட்டம் நடத்தியது சேதராப்பட்டு பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. பாரதியார் பல்கலைக்கூடத்தில் நடைபெற்ற புகைப்பட கண்காட்சியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தொடங்கி வைத்தார். உலக புகைப்பட தின விழாவை முன்னிட்டு புதுச்சேரி அரியாங்குப்பத்தில் உள்ள பாரதியார் பல்கலைக்கூடத்தில் நுண்கலை பிரிவு சார்பில் புகைப்பட கண்காட்சி நடைபெற்றதா. இதில் 3ஆம் ஆண்டு நுண்கலைத்துறை மாணவர்கள் பங்கு பெற்று அறிவியல் மற்றும் விழிப்புணர்வு சார்ந்த கலைநயமிக்க புகைப்படங்களை காட்சிப்படுத்தி இருந்தனர். இந்த கண்காட்சியை அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தொடக்கி வைத்தார். மாணவர்களின் புகைப்பட கண்காட்சியை பார்வையிட்டு அவர் மாணவர்களை பாராட்டினார். முன்னதாக சிறப்பு விருந்தினர்களை நுண்கலைத்துறை தலைவர் மற்றும் உதவி பேராசிரியர்கள் வரவேற்றனர். நுண்கலைத்துறை வகுப்பு உதவி பேராசிரியர் சுரேஷ், புகைப்படத்துறை உதவி பேராசிரியர் சந்திரா ஆகியோர் நோக்க உரையாற்றினர். நுண்கலைத்துறை தலைவர் பிரபாகரன், பேராசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள், மாணவர்கள் இதில் கலந்து கொண்டனர். புதுவையில் 5 கோடி மதிப்புள்ள இடத்தை அபகரிக்கும் நோக்கோடு முன்னாள் அமைச்சர் தன்னை மிரட்டுவதாக முதியவர் ஒருவர் பேட்டியளித்துள்ளார். புதுச்சேரி பெருமாள் கோவில் வீதியை சேர்ந்தவர் மூர்த்தி பால்ராஜ். 75 வயதான இவர் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர். இவருக்கு சொந்தமான 2200 சதுர அடி இடம் புதுச்சேரி கொசக்கடை வீதியில் கடையுடன் உள்ளது. அந்த இடத்தில் திமுக முன்னாள் அமைச்சர் 15 ஆண்டுகளுக்கு மேலாக வாடகைக்கு நகைக்கடை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. மூர்த்தி பால்ராஜின் மனைவி இறந்த நிலையில் தனது மகன்களுக்கு சொத்தை பிரித்து கொடுப்பதற்கு அந்த முன்னாள் அமைச்சரிடம் கடையை காலி செய்து கொடுக்குமாறு மூர்த்தி வலியுறுத்தியுள்ளார். ஆனால் கடையை காலி செய்யாமல் அந்த முன்னாள் அமைச்சர் உரிமையாளர் மூர்த்தி பால்ராஜை மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் கடந்த மாதம் பெரியகடை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆனால் புகார் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த மூர்த்தி பால்ராஜ் முன்னாள் அமைச்சரிடமிருந்து தனது இடத்தை மீட்டுக் கொடுக்க புதுச்சேரி அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். நண்பரின் இல்ல நிச்சயதார்த்தத்திற்காக பணம் மற்றும் நகையை கொண்டு வந்த வாலிபர் சாலை விபத்தில் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் KPR மலைப்பகுதியைச் சேர்ந்தவர் பாபு. பெயிண்டரான இவர் வேலையில்லா நாட்களில் ஓட்டுநராகவும் பணிபுரிந்து வந்துள்ளார். இவருக்கு திருமணமாகி கலைவாணி என்ற மனைவியும் 2 பிள்ளைகளும் உள்ளனர். தனது வேலையை முடித்துவிட்டு நேற்று 2 சக்கர வாகனத்தில் திருக்கனூரில் இருந்து தனது நண்பர் இல்ல திருமண நிச்சயதார்த்த விழாவிற்கு பணம் மற்றும் நகைகளை கொடுப்பதற்காக வில்லியனூர் நோக்கி சென்றுள்ளார். அப்போது அதிவேகமாக வந்த முதியவர் ஒருவர் இருசக்கர வாகனத்தின் குறுக்கே வந்துள்ளார். இதனை கண்ட பாபு முதியவர் மீது மோதாமல் இருக்க வாகனத்தை திருப்பிய போது நிலை தடுமாறி கீழே விழுந்ததாக கூறப்படுகிறது. இதில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்ட நிலையில் சம்பவ இடத்திலேயே பாபு பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து தகவல் அறிந்த வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விபத்து ஏற்படுத்திய வாகனம் குறித்து முழுமையான தகவல் போலீசாருக்கு கிடைக்காததால் கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். விபத்தில் உயிரிழந்த பாபுவின் நண்பர் இல்ல திருமண நிச்சயதார்த்தத்திற்காக எடுத்துச் சென்ற 1,50,000 ரூபாய் ரொக்க பணம் மற்றும் 12 கிராம் தங்க நாணயம் அவரிடம் இருந்தது குறிப்பிடத்தக்கது. இடையர்பாளையம் ஜலகண்டேஸ்வரர் நகரில் சாலை அமைக்கும் பணியினை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் தெற்கு கோட்டத்தின் மூலம் தவளக்குப்பத்தை அடுத்த இடையர்பாளையம் ஜலகண்டேஸ்வரர் நகரில் 1.28 கோடி மதிப்பீட்டில் சாலைகள் மற்றும் வடிகால் வாய்க்கால் மேம்படுத்துவதற்கான பணி நடைபெறவுள்ளது. இந்த பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமை பொறியாளர் வீரசெல்வம், செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் கோபி, இளநிலை பொறியாளர் நடராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மன்னா மெஸ் புதுச்சேரியில் இன்று திறக்கப்பட்டுள்ளது. அசைவத்தின் ஆரோக்கியம் என்ற கொள்கையோடு 2018ஆம் ஆண்டு அச்சரப்பாக்கத்தில் மன்னா மெஸ் துவங்கப்பட்டது. உணவின் தனி சுவையாலும் வாடிக்கையாளர்களை உபசரிக்கும் விதத்தாலும் மக்கள் மத்தியில் தனி அடையாளத்தை அது உருவாக்கியது. அச்சரப்பாக்கத்தில் துவங்கிய பயணத்தின் மக்கள் ஆதரவால் இரண்டாவது கிளை கள்ளக்குறிச்சியிலும், மூன்றாவது கிளை கோயம்புத்தூரிலும், நான்காவது கிளை புதுச்சேரியிலும் துவங்கியுள்ளது. அனைத்து விதமான அசைவ உணவுகளும் வீட்டு சுவையில் பாரம்பரியமான மசாலா பொருட்களை அரைத்து உணவு சமைத்து அம்மாவின் கைப்பக்குவத்தில் மக்களுக்கு பரிமாறப்படுகிறது. இதுவே மன்னா மெஸ்ஸின் தனிச்சிறப்பாகும். அச்சரப்பாக்கம், கள்ளக்குறிச்சி, கோயம்புத்தூர் சென்ற புதுச்சேரி மக்களுக்கு வரப்பிரசாதமாக புதுச்சேரி லாஸ்பேட்டை ECR சாலையில் உள்ள ஹோட்டல் கோல்டன் பிளஸில் இன்று மன்னா உணவகம் திறக்கப்பட்டுள்ளது. ஏராளமான வாடிக்கையாளர்கள் திறப்பு விழாவில் கலந்து கொண்டனர். அரசு பள்ளிகளில் மீண்டும் பயோமெட்ரிக் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது.
புதுவை பள்ளி கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் கூறியிருப்பதாவது: புதுவை பள்ளி கல்வித்துறையின் கீழ் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் ஆசிரியர் ஊழியர்கள் பொறுப்புணர்வையும் ஒழுக்கத்தையும் வலுப்படுத்த பயோமெட்ரிக் வருகை பதிவு அமல்படுத்தப்பட்டது. கொரோனா தொற்று பரவல் காரணமாக தற்காலிகமாக இந்த முறை நிறுத்தப்பட்டது. தற்பொழுது மீண்டும் பயோமெட்ரிக் வருகை முறை உடனடியாக நிறுவப்பட்டு மீண்டும் செயல்படுத்தப்பட வேண்டும். பள்ளி வேலை நேரத்தில் அனைத்து ஆசிரியர்கள் ஊழியர்கள் வருகை பயோமெட்ரிக் முறையில் பதிவு செய்ய வேண்டும். வருகை தரவை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். ஏதேனும் சிக்கல்கள் ஏற்பட்டால் உடனடியாக கல்வித்துறைக்கு தெரிவிக்க வேண்டும். பயோமெட்ரிக் சாதனங்களை கொள்முதல் செய்தல், பராமரிப்பு செலவுகளை சமக்ர சிக்ஷா PTA, ரொக்கப்பரிசு CSR நிதி ஏதேனும் ஒன்றில் ஈடு செய்ய வேண்டும்.
புதுவை மாநிலத்தில் அனைத்து அரசு பள்ளிகளிலும் இந்த உத்தரவு விதிவிலக்கு இல்லாமல் பின்பற்றப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
புதுவை விழுப்புரம் ரயில் 7 நாட்களுக்கு முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளது.
தென்னகர ரயில்வே திருச்சி கோட்ட மக்கள் தொடர்பு அதிகாரி வினோத் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: பராமரிப்பு பணிகள் காரணமாக ரயில் சேவைகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. விழுப்புரத்திலிருந்து காலை 5:25 மணிக்கு புதுவைக்கு இயக்கப்படும் வண்டி எண் மெமு ரயில் புதுவையிலிருந்து விழுப்புரத்திற்கு இயக்கப்படும் மெமு ரயில் 24ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. சென்னை எழும்பூரிலிருந்து காலை 6:35 மணிக்கு புதுவைக்கு இயக்கப்படும் ரயில் வருகிற 26ஆம் தேதி தகுந்த இடத்தில் 30 நிமிடமும் 24, 31ஆம் தேதிகளில் 15 நிமிடமும் நிறுத்தி வைக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
கலித்தீர்த்தால் குப்பம் சுப்பிரமணிய நகருக்கு தார் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுவை அரசு பொதுப்பணித்துறை சார்பில் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தால் குப்பம், டிபிடி நகர், ராஜகோபால் நகர், சுப்பிரமணியர் நகர் மற்றும் குமர கோதண்டபாணி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் 32.15 லட்சம் ரூபாய் செலவில் சாலைகளை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து வைத்து பணியினை தொடங்கி வைத்தார். பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளநிலை பொறியாளர் தமிழரசன் மற்றும் கிராம பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் இதில் கலந்து கொண்டனர். லாஸ்பேட்டை குறிஞ்சி நகரில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தொடங்கி வைத்தார். புதுவை லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகள் ஒவ்வொன்றாக துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்து சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் நிறைவேற்றி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக லாஸ்பேட்டை தொகுதி குறிஞ்சி நகர் விரிவு, முதல் குறுக்கு தெரு ஆகிய பகுதிகளில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை மற்றும் வடிகால் வசதிகள் அமைக்கும் பணிக்காக சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் 36,24,000 செலவில் உழவர்கரை நகராட்சி மூலம் அமைக்கப்பட உள்ளது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து இந்த பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 9,180 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 73,440 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,220 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாள் அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை. சிறுமியிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்ட பெயிண்டருக்கு 5 ஆண்டு சிறை, போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பு. தேர்தல் ஆணைய சீர்கேட்டிற்கு கண்டனம், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் ஆர்ப்பாட்டம். மரக்காணம் அருகே மனைவியுடன் தொடர்பில் இருந்த வாலிபர் கொலை, கணவர் உள்ளிட்ட 5 பேர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.